இந்த பள்ளூர் என்று சொன்னாலே இந்த மகா பிரத்யங்கிரா ஆலயம்தான் மிக சிறப்பம்சமாக சொல்லப்படுகின்றது. 108 உயரமுள்ள மகா பிரத்யங்கிரா உருவத்தை நம்ம பார்த்துருப்போம். அந்த நிகம்பலா யாகத்தை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனை தொடர்ந்து ஆடி மாசத்துல அமாவாசையில் அம்பிகையை நாம் கண்கொள்ளா காட்சி பாருங்க, தீப காட்சி. ஓம் ஷம் பக்ஷ ஜுவாலா ஜிக்வே கராலே தம்ஷே பிரத்யங்கிரே ஷம் ஹ்ரீம் ஹும் பட் ஸ்வாஹா. இன்றைக்கு 2024 ஆடி அமாவாசையில மகா பிரத்யங்கிரா தேவி மகா ஆதிபராசக்தி அம்மனாக இருந்து கொண்டு மகா பிரத்யங்கிரை என்ன செய்கின்றார்கள்? எலுமிச்சம்பழத்தோட மாலையோட அம்பிகையை ஆதிபராசக்தி அம்மையாக சிங்கமுக வாகனத்தினுடன் வீழ்த்து காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு தரிசனம். இன்றைக்கு ஆணி அமாவாசை என்று சொல்லும் பொழுதே, அமாவாசை என்று சொன்னாலே நிகம்பலா யாகம், அமாவாசை என்று சொன்னாலே அம்பிகையுடைய அருள்தான். அமாவாசையிலே அலையலையாக மோதுகின்ற கூட்டம் நிகம்பலா யாகத்திற்காக அனைவரும் பிரத்யங்கிரா அம்பிகையை தேடி வந்திருக்கிறாங்க. இங்கே ஏன் அம்பிகை என்று சொன்னால், பிரத்யங்கிரா என்றாலே மகா காளி, மகா பொருந்திய சக்தி புரந்த காளி தான். ஆனா இங்கே பள்ளூர் பிரத்யங்கிரா தேவி என் ஆனவள் தாய்க்கு தாயாக அம்பிகையாக அனைவருக்கும் அருள் புரிகின்ற அநாத ரட்சகியாக காத்திருக்கின்றார்கள். இன்றைக்கு என்னோட மனசுனா எப்படி இருக்கு அப்படின்னா, காஞ்சி காமாட்சி அம்பாளை பார்க்கும்போது என்ன ஒரு மனநிறைவு, என்ன ஒரு கருணாம்பிகை ஒரு குணம். அதுதான் இன்றைக்கு நான் மகா பிரத்யங்கிரா ஆலயத்துக்குள்ள நான் இன்னைக்கு ஆணி அமாவாசையில இருக்கும்போது இன்றைக்கு உங்களுக்கு கருவறை தரிசனம் பாருங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்ய சிவே சர்வார்த்த சாதிகை சரண்ய திரைம்பிகை தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே ஜெய் பிரத்யங்கரே. அம்பிகை எவ்வளவு அழகாக அலங்கார ஸ்வரூபிணியாக எனக்கு இன்னைக்கு காமாட்சி அம்மனுக்கு உண்டான கருணை கடாட்சத்தோட அம்பிகை காட்சி கொடுக்குறாங்க. இதுதாங்க இந்த பள்ளூர் பிரத்யங்கிரா அம்பிகை. எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ வேதனைகள்லாம் இருக்கும். நாங்களும் இங்க இப்படிதான் இருந்தோம். 2015 வரும்பொழுது பள்ளூர் வராகி அம்மாவுக்காக தான் இங்க உள்ள வந்தோம். அம்மன் அருள்வாக்க சொல்லி எனக்கு அசிரீதியாக எனக்கு சொன்னாங்க. ஆனா நான் முதல்ல வந்த எல்லை என்று சொன்னா இந்த பள்ளூர் பிரத்யங்கிரா தான். இங்க மணிமுதலியார் குடும்பம், அவர்களுடைய சகோதரர்கள், அவர்களுடைய பிள்ளைகள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இவங்க கொடுத்த ஒரு அன்பான வரவேற்பு, இவங்க செய்து கொடுத்த எனக்கு அசாதாரணமான பூஜைகள்லாம் இன்றைக்கு ஒரு நல்ல நிலையில நாங்க இன்னைக்கு நின்றுட்டு இருக்கோம். எப்பேற்பட்ட கண் திருஷ்டி இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த நிகம்பலா யாகம் இந்த விட பார்க்க போறீங்க. இந்த நிகம்பலா யாகத்துல அத்தனை விதமான கஷ்டத்தை எல்லாம் இந்த அம்பிகையானவள் அநாத ரட்சியானவள் வந்து இதையெல்லாம் தவிடு பொடியாக்குகின்றார். உங்களுக்கு எவ்வளோ பெரிய மன கஷ்டங்களாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய மன கிளேசமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்பி பள்ளூர் பிரத்யங்கிரா அம்மனை கிட்ட வாங்க. இங்க எப்ப வேணா வரலாம். நிகம்பல யாகம் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம்.
குறிப்பாக வந்து நிகம்பலா யாகம் உங்களுக்கே தெரியும். ராவணனுடைய மகன் இந்திரஜித் ராமபிரானை அழிப்பதற்காக செய்த ஒரு அந்த யாகம் தான். அதையும் லக்ஷ்மணனால் நிறுத்தப்பட்டு இன்றைக்கு அன்னைக்கு ராமாவதாரம் வெற்றியடைவதற்கு காரணமாக இருந்தது மகா பிரத்தியங்கரா யாகம், நிகம்பல யாகம். இந்த கலியுகத்துல நம்மளை போன்ற எத்தனையோ சாமானியர்களை எல்லாம் நம்மளுடைய கஷ்டங்களிலிருந்து மீண்டு வருவதற்காக தான் இன்றைக்கு மணி முதலியார் அவர்களுடைய குடும்பமானது நிகம்பலா யாகத்தை நடத்தி கொண்டு வருகின்றது. 101 ரூபாய் எடுத்துட்டு வந்தா போதுங்க. நீங்க இந்த காணிக்கையை, அதுவும் என்ன மிளகா எலுமிச்சம்பழம் அன்னைக்கு அவங்க அந்த 101 ரூபாய் காணிக்கையே ஏற்று உங்களுடைய அத்தனை ஏவல், பில்லி, சூனியம், திருஷ்டி, மந்திரம், தாந்திரிகம், கண்திஷ்டி, தொழில் தடை, திருமண தடை, பிள்ளை பேர்ல தடை எல்லாத்தையும் நிவர்த்தி கொடுப்பாங்க. அதுவும் இந்த அம்மாவோட இன்னொரு சிறப்பம்சம் என்ன, நோயை அகற்றுகின்ற ஒரு தன்மை. ஒரு பல்லூர் பிரித்திங்கிற அம்மா அப்படின்னு ஒரு நிமிஷம் நினைச்சாலே போதும், போகின்ற உயிரை கூட பிடிச்சி நிற்கின்ற ஒரு அந்த தன்மை வந்து இந்த பல்லூர் பிரித்திங்கராக்கு உண்டு. இன்றைக்கு ஏற்கனவே ஒரு முன்பதிவுல பார்த்திருப்பீங்க, இங்க இருக்க மனுமுதலியாருக்கு 35 வருஷமா கிட்னி ஃபெயிலியர் ஆகி கூட இன்னைக்கு உயிரோட வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வாசல்ல பூ வித்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா இந்த கோயிலுக்கு திருப்பணி செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க எதற்காக திருப்பணி செய்கிறாங்களா? தான் அம்மா கேன்சர்ல அவங்களோட சேர்ந்தவங்க எல்லாரும் இறந்துட்டாங்க. ஆனா இவங்களை மட்டும் பழைத்து மீட்டு கொண்டு வந்தாங்க. அதுதான் பல்லு பிரித்திங்கரா மகா ஆரத்தி பாருங்க. ஓ பக்ஷ ஜுவாலா ஜிக்வே கராலே தம்ஷே பிரித்திங்கிரே ஷம் ஹ்ரீ ஹும் பட் ஸ்வாகா. இந்த அம்பால மட்டும் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, நீங்க எத்தனையோ வேதனைகளோட இங்க உள்ள வரீங்கல்ல, நீங்க எதுவுமே வேண்டாங்க. இந்த அம்மாவோட நிகம்பலா யாகத்தோட அந்த நெருப்போட ஜுவாலை இருக்குல்ல, அந்த நெருப்போட ஜுவாலையே உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தவிடுபொடியாக்கிடும். இந்த அம்பிகை கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில அம்மா தாயே மகா பிரித்திங்கிற என்னை காப்பாத்தணும்னு வேண்ட வேண்டாம். இந்த மகா பிரித்திங்கிற அம்பிகையுடைய அந்த கண் பார்வை இருக்குல்ல, அந்த அம்மாவோட இரு கண் பார்வை இருக்குல்ல, அந்த இரு கண் பார்வையிலே உங்களை சுத்தி இருக்க அத்தனையான கஷ்டங்களையும் எடுத்துருவாங்க. அதுதான் பல்லூர் மகா பிரித்திங்கிற ஒரு சிறப்பு அம்சம். இந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலே அதுக்குன்னு ஒரு 3 மணி நேரம் நீங்க இங்க வந்துடணும். இங்க வந்து அத்தனை நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரத்துக்குரிய அதிதேவதைகள், அந்த நட்சத்திரத்துக்குரிய சித்தர்கள்லாம் இருக்காங்க. நீங்க அங்க வந்து அதை பூஜை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிகமலா யாகம் கலந்துக்கிற போது அமாவாசை வரும்போது இங்க முழுக்க முழுக்க பிரித்திங்கரா தன்னுடைய ஜுவாலையில உங்களுடைய தீமைகளை பொசுக்குகின்றார். இன்றைக்கு பாத்தீங்கன்னா கருவறை எதிர்க்க இருக்கின்ற அந்த ஜுவாலையில மகா பிரித்திங்கரா ஓமத்துல வந்து அமர்கின்றார்கள். நிகம்பலா யாகத்தின் மூலமாக அம்பிகையானவர் அத்தனை கெட்டதையும் எடுத்து துஷ்ட சம்ஹாரிணியாக இங்கே கருவறையில கருணாம்பியாக இருக்கின்றார். அதுதான் இந்த மகா பிரித்திங்கராவுடைய ஒரு அம்சம். நீங்க வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை நாட்கள், அதே மாதிரி பல்லூருக்கு வரீங்கல்ல பஞ்சமி அன்னைக்கு வரும்போது கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வாங்க. முதல்ல இந்த கோயிலுக்கு வந்துட்டு இங்க வந்து திருஷ்டியெல்லாம் சுத்தி போட்டுக்கோங்க. பல்லூர் பிரித்திங்கராக்க பஞ்சமி அன்னைக்கு ஒவ்வொரு பஞ்சமியும் நம்ம வரோம்ல வராகியம்மா பார்க்க, நேர பல்லூர் பிரித்திங்கராக்கு வாங்க. இங்க வந்து எலுமிச்சம்பழத்தால சுத்தி அந்த கருப்பு அந்த திருஷ்டியெல்லாம் எடுத்துட்டு அங்க சிகப்பு குருதி ரக்ஷ மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்க. குங்குமத்தால ரக்ஷம் எப்படி சோட்டானிக்கரை பகவதியில கிடைக்குமோ அந்த மாதிரி குங்குமத்துல குருதி ரக்ஷம் மாதிரி கொடுப்பாங்க. அந்த ரக்ஷையை இட்டுண்டு அதுக்கப்புறம் பள்ளூர் வராகி அம்மா கிட்ட போயிட்டு பஞ்சமி வழிபாடு பண்ணுங்க. இங்க வந்து பள்ளூர் பிரித்திங்கிற அம்மா கிட்ட இருக்க அத்தனை திருஷ்டிகளை எடுத்துட்டு நேரா பள்ளூர் வராகி அம்மா கிட்ட சரணடைஞ்சிட்டு அங்கிருந்து நம்ம பயணத்தை தொடரலாம். அதுதான் இந்த விசேஷம். இங்க 108 அடி இருக்கு. சாதாரண நாட்கள் வந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி நாட்கள் வந்தீங்கன்னா இங்க 108 அடி பிரித்திங்கிற அம்மா இருக்காங்க. அங்க வந்து உங்க நட்சத்திரம், உங்க நட்சத்திரத்துக்குரிய சித்தர்கள், உங்க நட்சத்திரத்துக்கு அதிதேவதைக்கு நீங்க நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு அர்ச்சனை செய்யலாம். நீங்க மாதம் ஒரு தடவை உங்க நட்சத்திரம் போது முன்னாடி வரலாம். இதோடைய மணி மாதலையார் ஐயா அவர்களுடைய தொலைபேசி, அவருடைய மகன்கள் ராஜா ஐயா, அவங்க குடும்பத்தை அண்ணன் சகோதரர்களுடைய தொலைபேசிலாம் கொடுத்துருக்கோம். நீங்க தொடர்பு கொள்ளலாம். மற்ற அமாவாசை வரும்பொழுது முழுக்க முழுக்க நிகம்பலா யாகத்துக்கு தான் முக்கியத்துவம். அன்றைக்கு பாத்தீங்கன்னா விடிகாலையில வந்து அமாவாசை அன்னைக்கு அம்பிகைக்கு அலங்கார சொரூபிணியாக இப்படி காலங்காத்தால அம்மாக்கு பலவிதமான அபிஷேகங்கள் செய்வாங்க. நீங்க தனிப்பட்ட முறையில அமாவாசை காலையில நிகம்பலா யாகத்துக்கு முன்னாக பிரித்திங்கராக்க அபிஷேகத்தையும் நீங்க நடத்தலாம். அபிஷேகம் முடிஞ்ச உடனே மத்தியானம் 2:30 மணி அளவுல நிகம்பலா யாகம் நடக்கும். நிகம்பலா யாகத்துல கலந்துட்டு திருப்பி அங்க இருக்க திருஷ்டியெல்லாம் நீங்க எடுத்துட்டு திருப்பியும் அம்பிகை சொரூபிணியாக கருணாம்பியாக இருக்கின்ற பிரித்திங்கரா கிட்ட வந்து உங்களுடைய வேண்டுதலை நீங்க வேண்டிக் கொள்ளலாம். அம்மாவோட கண் பார்வையே உங்களை போதும். அனுதினமும் உங்களுக்கு அதிசயத்தை நிகழ்த்துகின்றவர்கள். ஒரு முறை இந்த பள்ளு பிரித்திங்கரா வந்தாலே போதும். தொடர்ந்து ஒரு 3 அமாவாசை, தொடர்ந்து ஒரு 9 அமாவாசை வந்துட்டா போதும், பள்ளூர் பிரித்திங்கரா தேவியானவள் உங்க வீடு தேடி வருவாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த பள்ளூர் பிரித்திங்கராவை நினைச்சு செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஓம் ஷம் பக்ஷ ஜுவாலா ஜிக்வே கராலே தம்ஷே பிரித்திங்கரே ஷம் கிரீம் ஊ பட் சுவாகான்னு சொல்லிட்டு உங்க வீட்டிலே நீங்க உப்பு மிளகாய் எடுத்து சுத்தி நீங்க வந்து இந்த மந்திரத்தை சொல்லி பள்ளூர் பிரித்திங்கிற அம்மா எங்க கிட்ட இருக்க அத்தனை திருஷ்டி எடுத்துருங்கன்னு சொன்னாலே போதும், அந்த அம்மா நிறுத்திருப்பாங்க. ரொம்ப அதிசயத்தக்க அம்மாங்க. சென்னையில இருக்கவங்க எல்லாம் இங்க தேடி வருவோம். ஏன் அப்படின்னா ஒரு தொலைபேசி அழைப்பு போதும் மணிமுதலியார் ஐயாக்கு, ஐயா ராஜையாக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு போதும். இன்னைக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னாலே போதும். நான் பஞ்சமி வரும்போது என்னுடைய மகனுக்கு கண்ணெல்லாம் பொங்கி இருந்தது, ரெட்டினாவே அஃபெக்டா இருந்ததுன்னு சொன்னாங்க. நான் பஞ்சமி வரும்போது கண்ணு வந்து குழைக்குமா அப்படின்னு கூட தெரியாது. அந்த மாதிரி நிலையில இந்த பள்ளூர் பிரத்யங்கராக்கு வந்தேன். பஞ்சமி வந்தேன். இன்னைக்கு அமாவாசை கூட என்னோட பையனுடைய கண்ணு நல்லா சரியாயிடுச்சு. அவ்வளோ கண்ணுக்குள்ளன்னு சீரா கொட்ட ஆரம்பித்தது. அம்மா அத்தனை கண்டிச்சு அந்த குழந்தைய கூட கூட்டிட்டு வரல. மணிமுதல ஐயா நம்பி இங்க வேண்டிட்டு போயிருக்கீங்களா அப்படின்னாங்க. இங்க நான் வரேன். இன்னைக்கு அந்த பஞ்சமிலேருந்து அமாவாசை கூட என் மகனுடைய கண்ணானது நோயானது இருந்தெடுத்து, அதாவது நீங்க எவ்வளோ நோய் நொடியாக இருந்தாலும், உயிருக்கே போற ஒரு அம்சம் எது வேதனை இருந்தாலும் சரி, மனவேதனையா இருந்தாலும் சரி, உடல் வேதனையா இருந்தாலும் சரி, நம்பி பள்ளூர் பிரித்திங்கிற அம்மாவை அம்மா தாயே பள்ளூர் பிரித்திங்கிற அம்மான்னு கூப்பிட்டு பாருங்களேன். உங்களுக்கு வர முடியாத தடையை கூட விலக்கி அம்மா எப்படியாவது இந்த அமாவாசை உங்களை கூட்டிட்டு வருவாங்க. தொடர்ச்சியா ஒரு 9 அமாவாசை வந்துருங்க. அதுக்கப்புறம் மாசத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு எப்ப வசதியோ அப்ப கூட வரலாம். அம்பிகையை நினைங்க. கருணாம்பிகையாக இருக்கின்ற பிரித்திங்கிறா தான் பள்ளூர் பிரித்தியங்கிறா. எவ்வளவு நம்மளுடைய துஷ்ட சம்ஹாரிணியா இருந்து எப்படி நம்மள துக்கத்தை நிவர்த்துகிறார்களோ, துக்க நிவாரணி காமாட்சியாக இன்னைக்கு அம்பிகை எனக்கு ஆணி அமாவாசை காட்சி தருகின்றார். அருள் கடாட்சம் பொழிகின்ற, கண் பார்வையிலேயே தீமைகளை சுட்டரிக்கின்ற மகா பிரித்திங்கரா தேவி, பள்ளூர் பிரித்திங்கரா தேவி ஆலயத்துக்கு நீங்க பஞ்சமி வரும்போதெல்லாம் இங்க வாங்க. அதே மாதிரி அமாவாசையிலும் வாங்க. அம்பிகையுடைய பாதத்தை சரணடைவோம். அவங்களுடைய கண் பார்வையிலே அம்பிகை நம்மளுடைய அத்தனையும் கண்ணீரையும் திருஷ்டியும் எடுத்துருவாங்கன்றதை நம்ம அனைவோம். ஓம் சக்தி. ஜெய் பிரித்திங்கரை.
அருணமலேகாந்தம் மல்லிகேதம் கரண்டம் கமல
நாளைக்கு.
வாசனம் பத்மபீடம்.